தன்னலம் கருதா சேவை நாயகி.
கிராம மக்கள் அந்த சாதனை பயணத்தை நாயகியை வாழ்த்தும் முகமான இந்த நிகழ்வு.
எங்கள் நிறுவனர்
என்ன இங்கே விதைத்தாரோ அந்த பலனை இன்று அறுவடை செய்கிறாங்க. அந்த
உன் உள்ளத்தில் எழுச்சி மிகு வெளிப்பாடு.
அம்மா புதுமை பெண் மண்ணின் மாதரசி.
எனவே அன்னலட்சுமியின் அடையாளம் ஒரு இந்த பிரதேசத்துக்கு மட்டும் உரியதல்ல.
ஏரம்பு அன்னலட்சுமி அவர்களுடைய
நாம் சிவா
விழா இந்த அன்னைக்கு பொருத்தமானதாக இருக்கின்றது.
கூடி சேவை அர்ப்பணிப்போடு அருகில் நோக்கி அழைத்து வரப்படுகின்ற.
இந்த சிறப்பான ஒரு நிகழ்வு அரங்கத்தை துவக்கியிருக்கின்ற நிகழ்வு.
Anniyinkarangal நிறுவனர் திருமதி ஏரம்பு அன்னலட்சுமி அவர்களின் கல்வி சமூக சேவையினை பாராட்டி மதிப்பளிக்கின்ற நிகழ்வினுடைய அடுத்த நிகழ்வாக மங்கள விளக்கேற்றல் நிகழ்வு இடம்பெறும். இன்றைய நிகழ்வின் மங்கள விளக்கு ஏற்றுகின்ற அந்நிகழ்வை தொகுத்து வழங்குவதற்காக இந்நிகழ்வினுடைய ஏற்பாட்டுக் குழுவினுடைய தலைவர்
இன்றைய இந்த இனிமையான நிகழ்வின் மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு நாம் சிவாலய குருக்கள் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மங்கள விளக்கினை ஏற்றுவதற்காக நாம் அன்பன் Anniyinkarangal நிர்வாகி திருவாளர் ரஞ்சித் குமார் ஆசிரியரை அன்புடன் அழைக்கின்றோம். அத்தோடு ஆங்கில கல்வி நிலையத்தினுடைய நிர்வாகி செல்வி சந்திரா சிவசுப்பிரமணியம் அவர்களையும் சார்பாக ஒருவரையும் மாணவர்கள் கேட்டலில் இணைந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை கூறிக்கொண்டு Anniyinkarangal நிறுவனத்தினுடைய நிறுவனர் திருமதி ஏரம்பு அன்னலட்சுமி அவர்களுடைய
நான் வருவேன் இளைப்பாறி, அம்மா அம்மா எனுமாறுயிரே. அன்னை கரங்கள் நிறுவனர் மண்ணின் மாதகி திருமதி அன்னலட்சுமி ஏரம்பு அவர்களை கௌரவிக்கும் இந்நன்னாளிலே இந்நிகழ்வின் கதாநாயகியாக வீற்றிருக்கின்ற அன்னலட்சுமி ஏரம்பு அவர்களையும் இந்நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற விருந்தினர்கள், விழா குழுவினர், அன்பான மாணவர்கள், பெற்றோர்கள், இந்நிறுவனத்திலே பணிபுரிகின்ற பணியாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்நேர வணக்கத்தை கூறி நிற்கின்றேன். உண்மையாகவே இந்த பிரதேசத்திலே மாணவர்களுக்கான கல்வி சேவையினை இலவசமாக வழங்குகின்ற ஒரு நிறுவனமாக அன்னையின் கரங்கள் நிறுவனம் விளங்குகின்றது. திருமதி அன்னலட்சுமி ஏரம்பு அவர்களை நான் இந்த பிரதேசத்துக்கு வந்தபோது முதல் தடவையாக என்னுடைய பாடசாலையினுடைய நிகழ்வு ஒன்றிலே அவரை சந்தித்தேன். உண்மையாகவே ஒரு தாயாக, அன்னையாக, எல்லோரையும் அரவணைக்கின்ற ஒரு அன்பு தாயாக இந்த பிரதேசத்திலே வலம் வருவதை என்னால் அறியக்கூடியதாக இருந்தது.
இந்த பிரதேச மக்களும் இந்த பிரதேசத்திலே வாழ்கின்ற மாணவர்களும் இந்த அன்னையினுடைய இந்த தாயினுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்றவர்களாக இருக்கின்றீர்கள். உண்மையாகவே ஒவ்வொரு பிள்ளைகளையும் தன்னுடைய தாய் எவ்வாறு அரவணைத்து அவர்களுக்கான கல்வியை ஊட்டுகின்றாளோ அதே போன்று எங்கள் அன்புக்கும் மதிப்புக்கும் பாசத்துக்கும் உரிய திருமதி அன்னலட்சுமி அவர்கள் தன்னுடைய அன்பையும் பாசத்தையும் இந்த பிரதேசத்திலே வாழ்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் வழங்கி அவர்களுக்கான கல்வியை வழங்கி கொண்டிருக்கின்றார். இது உண்மையாகவே மிகவும் பாராட்டத்துக்குரிய விடயமாகும். இதை யாராலும் இவ்வாறான செயற்பாடுகளை செய்ய முடியாது. தன்னுடைய குடும்பத்தினுடைய நிதி உதவியுடன் இந்த பிரதேசத்திலே வாழ்கின்ற மக்களுக்கு, பிரதேசத்திலே வாழ்கின்ற சிறார்களுக்கான கல்வியை மிகவும் வாழ்கின்ற பிள்ளைகளை அன்போடு அரவணைத்து இந்த கல்வியை இந்த மாணவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார். அவர் செய்த இந்த கல்வி சேவையின் பயனாகவே இவருக்கான இந்த விருது வழங்கப்பட்டிருக்கின்றது. உண்மையாகவே இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்கள், பெற்றோர்கள், உறவினர்கள், இந்த சமூகம் வாழ் மக்கள் அனைவரும் முன்னெடுக்கின்ற இந்த விழா இந்த அன்னைக்கு பொருத்தமானதாக இருக்கின்றது. நீங்கள் உங்களுடைய நன்றியை இந்த நிகழ்விலே வெளிப்படுத்தி இருக்கின்றீர்கள். உண்மையாகவே அவர் செய்கின்ற பணிக்காக நீங்கள் எடுத்திருக்கின்ற இந்த நிகழ்வு அவருடைய மனதுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கும் என்று நான் நம்புகின்றேன். இந்த நிகழ்வினூடாக இந்த அன்னை இந்த பிரதேசத்துக்கு செய்கின்ற பணிக்காக மீண்டும் எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி கூறி அவருக்கும் அவருடைய கணவனுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் இறைவனுடைய ஆசீரும் அவருடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் நிறைவாக இருக்க அருள் வேண்டி என்னுடைய சிறப்பான ஆசிரையும் இறைவனுடைய ஆசிரையும் வேண்டி என்னுடைய ஆசியுரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
படைக்கும் பிரம்மனை படைத்தவள் அவளே, அழிக்கும் ருத்ரனை மணந்தவள் மாயே.
மகா அகரோபியோ எல்லாம் வல்ல இன்றைய நிகழ்வில் அன்னையின் கரங்கள் நிறுவனர் அன்னலட்சுமி ஏரம்பு அம்மா அவர்களுடைய கௌரவிப்பு நிகழ்வானது இன்றைய தினத்தில் மாலை வேளையில் சிறப்பாக நடந்த வண்ணம் இருக்கின்றது. இலவசமாக இந்த அன்னையின் கரங்கள் என்ற நிறுவனத்தை நிறுவி அனைத்து மாணவர்களுக்கும் எல்லா கல்வியும் அமைத்து கொடுக்கின்ற அன்னலட்சுமி ஏரம்பு அம்மா அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிட்ட வேண்டும். இன்னும் அவருடைய சேவை மென்மேலும் வளர வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வருகின்றிருக்கின்ற திரு திருமதி அன்னலட்சுமி ஏரம்பு தம்பதிகளே, எங்களுடைய மதிப்பார்ந்த சிவாலயத்தினுடைய பிரதம குரு அவர்களே, நிகழ்வு மகிழ்வானது என்பதை நீங்கள் அணிந்திருக்கின்ற ஆடை அணிகலன்கள் பார்த்தாலே தெளிவாக புரிகிறது. அந்த வகையிலே இன்று எங்களுடைய கௌரவிப்பை பெற வந்திருக்கும் அன்னலட்சுமி அம்மையார் அவர்கள் நீண்ட காலமாக இந்த பிரதேசத்திலே தன்னுடைய சேவையை ஆற்றி வருகின்றார். இந்த Anniyinkarangal நிறுவனத்தை அவர் ஆரம்பிக்க முன்பதாகவே அவர் தன்னுடைய பொது சேவையை ஆரம்பித்து விட்டு வருகிறார். உங்களுக்கு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம், அவர் இங்கு வெளிநாட்டிலிருந்து வருகின்ற போன்ற போதெல்லாம் இங்கே இருக்கின்ற ஆலயங்கள், பாடசாலைகள், பொது அமைப்புகள் என்பவற்றுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை தானாகவே முன்வந்து எதுவித விளம்பரமும் இல்லாமல் அவர் கொடுத்து கொண்டிருந்தார். அதன் பின்னர் தான் தன்னுடைய ஒரு உயர்வான சிந்தனையின் மூலம்தான் அவர் இந்த நிறுவனத்தை உருவாக்கி இருக்கிறார். கல்வியின் மூலம்தான் சமூகத்தை உருவாக்க முடியும் என்ற தனது நிலைப்பாட்டை இவ்வாறான ஒரு அமைப்பை நிறுவி அதன் மூலம் தன்னுடைய சேவையை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த நிறுவனத்தை அவர் உண்டாக்கியனால் தான் அவருடைய சேவை வெளியே தெரிய வேண்டி வந்தது. இல்லாவிட்டால் அவர் தானாக செய்கிற இந்த சேவையுமே அவர் வெளியிலே தெரியாத மாதிரி தான் இருந்திருக்கும். இந்த நிறுவனம் ஒன்று இருந்தபடியால் தான் அந்த சேவை பலருக்கும் இவர் தான் செய்கிறார் என்று தெரிந்திருக்கும். எல்லாரும் உதவி பெறுவரெல்லாம் என்னக்கா செய்தவா என்னக்கா செய்தவா என்ற ஒரு வார்த்தையோடு போயிருப்பார்கள். ஆனால் இந்த நிறுவனத்தை அவர் உண்டாக்கியதிலிருந்து அவருடைய பேர் எங்குமே மங்கா புகழுடன் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் அவருடைய பெற்றோர். எங்களுடைய புனித பைபிளிலே தானியேல் நூலிலே ஒரு வார்த்தை உள்ளது, இவரை பெற்ற தாயும் இவை பாலுண்ட கொங்கைகளும் பாக்கியம் பெற்றவை. பெற்ற தாயும் பாலுண்ட கொங்கைகளும் பாக்கியம் பெற்றவை. அந்த வகையிலே இவருடைய பெற்றோரை நாங்கள் நன்றியுடன் நினைவு கூற வேண்டும். ஏனென்றால் நல்லதொரு மகளை, சேவை மனப்பான்மையுடைய ஒரு மகளை பெற்று இந்த பூமிக்கு அளித்திருக்கிறார்கள். முக்கியமாக எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கிறவர்கள் பயன்பெறக்கூடியவாறு இந்த மகளை எங்களுக்கு அளித்திருக்கிறார்கள். அத்தோடு அவருடைய கணவர் அருகிலே அமைதியாக அமர்ந்திருக்கின்றார். அவர் எப்பொழுதுமே அமைதியாகத்தான் இருப்பார். ஆனால் அவருடைய தன்னுடைய மனைவியுடைய பணிகளுக்கு மிகவும் உந்து சக்தியாகவும் பக்கபலமாகவும் இருக்கின்றார். எங்களுடைய சமூகத்திலே, மிக குறிப்பாக தமிழ் சமூகத்திலே பெண் ஒருவர் கணவனின் அனுமதியின்றி எந்தவித பணியையும் மாற்றிவிட முடியாது. அத்தோடு வளர்ந்த பிள்ளைகளுடைய அனுமதியின்றி கூட எவரும் எந்த பணியையும் செய்துவிட முடியாது. இது குடும்பங்களில் இருக்கிற அனைவருக்குமே தெரியும். கணவன் வெளியே போகாது என்றால் போக மாட்டார்கள். இந்த சிறு அமைப்புகளிலோ சங்கங்களிலோ மன்றங்களிலோ இருக்கிற பெண்கள் பலரும் பல பிரச்சனைகளை குடும்பங்களிலே எதிர்நோக்குகிறார்கள். என்றால் வீட்டு வேலையையும் பார்க்க வேண்டும், வெளிச்சூழலிலும் தங்களுடைய பணியை ஆற்ற வேண்டும். அவ்வாறாக ஒரு கணவனுடைய மிகுந்த ஒரு அர்ப்பணிப்பான பங்களிப்பு இருக்கும் பட்சத்தில் தான் அந்த பெண்ணானவள் தன்னுடைய பணியை, சமூக பணியை சிறப்பாக ஆற்ற முடியும். அந்த வகையிலே நாங்கள் திரு ஏரம்பு அவர்களையும் இங்கு மனதார பாராட்டி வாழ்த்தி நிற்கின்றோம். அவர் பெற்ற இந்த கௌரவத்துக்கு மிகவும் முக்கியமான காரணமாக அவர் இருந்திருக்கின்றார். அத்தோடு அவருடைய பிள்ளைகள் வெளிநாட்டிலே வாழ்ந்தாலும் தன்னுடைய தாய் நாட்டிலே தன்னுடைய தாயார் இங்கே வந்து இவ்வாறான சமூக சேவைகளை செய்வதற்கு அனுமதி அளித்து நிதியீட்டம் செய்து எங்களில் பலரையும் இங்கே வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளுடைய செயற்பாடுகளையும் நாங்கள் நன்றியுடன் நினைவில் கொள்கின்றோம். இந்த பட்டத்தை இதற்கு வழங்கியிருக்கிறார்கள். உண்மையாகவே மிக பொருத்தமான நபருக்கு பொருத்தமான வகையிலே இந்த பட்டம் வழங்கப்பட்டிருக்கிறது. பெண்களிலே சமூக சேவையை ஆற்றுகின்ற, மிகவும் சிறப்பான சமூக சேவையை ஆற்றுகின்ற பெண்களுக்காகத்தான் இந்த கௌரவத்தை வடக்கு மாகாணத்திலே அவர்கள் அளித்திருந்தார்கள். அந்த வகையிலே அவருடைய சேவையை அந்த நிறுவனத்தினர், அந்த அமைப்பினர் மிக துல்லியமாக கணிப்பிட்டிருக்கிறார்கள். சேவை என்று அங்கொன்றும் இங்கொன்றுமாக இல்லாமல் தன்னுடைய முழுமையான சேவையை அவர் இந்த பிரதேசத்துக்கு ஆற்றியிருந்தார். கல்வி நிலையங்களுக்கு அவர் நிறைவான சேவையை இந்த நிறுவனத்தை அமைத்து அதன் மூலம் பல மாணவர்களை இங்கே இருந்து கற்று வெளியேறக்கூடிய வகையிலே இலவசமான கல்வி சேவையை இங்கே ஆற்றுகின்றார். அதோடு இணைப்பா நுண்கலை துறையை வளர்ச்சி அடைவதற்காக இந்த நீங்கள் ஆரம்ப நிகழ்விலே பார்த்திருப்பீர்கள். இந்த நுண்கலை துறையிலே கல்வி கற்கும் மாணவர்கள் அந்த இசையை இசைத்தபடியே அவரை வரவேற்றுக் கொண்டு வந்தார்கள். உண்மையாகவே இங்கே எங்கள் இந்த ஏற்பாடு கூட ஒரு சிறிது நாட்களிலே தான் உண்டாக்கப்பட்டது, கடந்த வாரம் தான். அப்பொழுது பேண்ட் வாத்தியம் அடிப்போமா என்று கேட்டார்கள் சில பெற்றோர்கள். சிலர் கூறினார்கள், இல்லை இங்கே அந்த நுண்கலையை அவர் போதிக்கின்றார், மிகவும் பணத்தை செலவழித்து இலவசமாக இந்த பிள்ளைகளுக்கு அவர் அந்த கலையை வழங்குகிறார், ஆகவே அந்த பிள்ளைகளை அவரை அழைத்து வரட்டும் என்று எங்களுடைய பெற்றோர்கள் அந்த இதை முன்மொழிந்தார்கள். அந்த வகையிலே அந்த சிறார்கள் அழகாக அந்த பலன் அவரே கண்டு கொண்டார். அந்த அவர் என்ன இங்கே விதைத்தாரோ அந்த பலனை இன்று அறுவடை செய்தார் என்று அந்த பிள்ளைகளை அவரை இன்னிசையுடன் அழைத்து வந்தார்கள். அது அவருக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும் என நான் நம்புகின்றேன். அத்தோடு இந்த நிறுவனத்தை மட்டும் அவர் நடத்திவிடவில்லை, இந்த பிரதேசத்தில் இருக்கிற பல பாடசாலைகளுக்கும் நிறைவான உதவிகளை அவர் பல காலமாக வழங்கி வருகின்றார். நான் ஏற்கனவே உங்களுக்கு கூறியது போல நாங்கள் 2013ஆம் ஆண்டிலே அவர் வெளிநாட்டிலிருந்து வந்த சமயம் புனித பத்திமா பாடசாலைக்கு மதில் அமைப்பதற்காக அவரை கோரியிருந்தோம். உடனடியாக அவர் 2 லட்சம் ரூபாயை வழங்கி அந்த மதிலை தொடக்க வேலையை ஆற்றுவதற்கு அவர் அந்த நேரத்திலே உதவினார். அந்த நேரம் இந்த நிறுவனத்தை அவர் உண்டாக்கி இருக்கவில்லை. ஆனாலும் தனிப்பட்ட ரீதியாக அவர் உடனே மனம் வந்தவாறான சேவையை வழங்கினார். அவ்வாறாக அவர் பல பல மாணவர்களுக்கும், பல்கலைக்கழகம் சென்ற பல மாணவர்களுக்கும் அவர் உதவியை வழங்கிக் கொண்டிருக்கிறார். அவர்கள் எந்த அளவில் அவரை நினைக்கிறார்களோ தெரியவில்லை. ஆனால் அந்த சமூகம் அவரை அவருடைய சேவையை மறக்கக்கூடாது. நாங்கள் ஏனென்றால் அவர் யாருக்கும் சொல்ல மாட்டார், நான் பல்கலைக்கழக மாணவனுக்கு நிதி வழங்கினேன், பாடசாலைக்கு உதவி வழங்கினேன், அங்கே வழங்கினேன், இங்கே வழங்கினேன் என்று அவர் கதைப்பதே மிகவும் குறைவு. உங்களுக்கு தெரியும், உறவினர்கள் தான் சில வேளை சிரித்து எதுவும் கதைக்கிறாரோ தெரியவில்லை. அவர் கதைக்கின்ற வார்த்தைகள் மிகவும் குறைவானவை. அந்த வகையிலே அவர் தன்னை பெருமைப்படுத்திக் கொள்ள மாட்டார். ஆகவே நாங்கள் தான் பொதுமக்களாகிய அவரிடம் உதவி பெறுகின்ற சமூகமாகிய நாங்கள் தான் அவருடைய உதவிகளை நினைத்து என்றுமே நன்றி பாராட்ட கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அதேபோல சமய நிறுவனங்கள், ஆலயங்களுக்கும் விளையாட்டுக் கழகங்களுக்கும் உதவியை வழங்கியிருக்கின்றார். அதைவிட மேலாக வெள்ளத்தினால் பாதிக்கப்படுவோருக்கான உதவிகளை அவர் பல கிராமங்களிலே வழங்கியிருக்கின்றார். அத்தோடு வாழ்வாதார உதவிகளை யாரும் அறியாமலே அவர் செய்து கொண்டிருக்கின்றார். வாழ்வாதாரத்தான ஊக்குவிப்பாக இந்த தையல் பயிற்சி நிலையத்தை உருவாக்கி அதன் மூலம் வீட்டிலே இருக்கின்ற ஜோதிகளுக்கு தையல் பயிற்சியை வழங்கி அவர்கள் தங்கள் வாழ்விலே சிறப்புற வாழ்வதற்கான வழிவகைகளை செய்திருக்கிறார். வெறுமனே அவர் பணத்தை கொடுத்து மட்டும் போகவில்லை, அவருடைய செயற்பாடுகள், தொழில்துறையை வளர்ப்பதற்கான செயற்பாடுகளையும் அவர் இந்த இடத்திலே அவர் வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அவர் சேவைக்கென்றே பிறந்திருக்கின்றார். அவருடைய பெற்றோர் சேவைக்காகவே அவரை பெற்று இந்த ஊருக்கு எங்களுக்கு அர்ப்பணித்திருக்கிறார்கள். ஆகவே நல்ல மனம் கொண்ட அவர் நிறைவான சேவையை வழங்கி வடமாகாணத்திலே சிறந்த சமூக சேவை செய்யும் பெண்மணியாக பாராட்டு பெற்றிருக்கிறார். எங்களுக்கு எல்லாம் மகிழ்ச்சியான விடயம். அந்த வகையிலே நாங்களும் அன்னையின் கரங்கள் அன்னையின் முற்றம் சிறு குழுமமாக கூடி அவருக்கும் எங்களுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்றோம். இன்னும் எதிர்காலத்திலும் அவர் இன்னும் பல ஆண்டுகள் வாழ்ந்து எங்களுடைய பிரதேச மக்களுக்கு சிறப்பான சேவையை ஆற்ற வேண்டும் என்ற இறைவனை பிரார்த்தித்து என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
லட்சுமி தம்பதியினரை இந்த அரங்கத்திற்கு வருகை தருமாறு உங்களை அன்புரிமையோடு அழைத்து நிற்கின்றோம்.
படைக்கும் பிரம்மனை படைத்தவள் அவளே, அழிக்கும் ருத்ரனை மணந்தவள் மாயே.
தன்னலம் கருதா சேவை நாயகி Anniyinkarangal நிறுவனர் திருமதி ஏரம்பு அன்னலட்சுமி அவர்களை கௌரவிக்கின்ற இந்த நிகழ்வில் கௌரவிக்கின்ற நிகழ்வில் அவர்களுடைய உறவினர்களையும் இந்த அரங்கத்திலே வருகை தந்து இந்த நிகழ்வினை சிறப்புற இடம்பெறுவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்களை அன்புரிமையோடு அழைத்து நிற்கின்றோம். தன்னலங்கருதா சேவை நாயகி அன்னையின் கரங்கள் பல கல்விமான்களை இலவசமாக கல்வி கற்பித்து இந்த மண்ணிலே பேரோடும் புகழோடும் வாழ வேண்டும் இந்த பிள்ளைகள் என்கின்ற தன்னுடைய தூர நோக்கு சிந்தனையோடு செயலாற்றிக் கொண்டிருக்கும் திருமதி ஏரம்பு அன்னலட்சுமி தம்பதியினருக்கு கல்வி சமூக சேவையை பாராட்டி பெற்றோர்களால் மதிப்பளிக்கின்ற வித்தக வியாபகி என்கின்ற சிறப்பு விருது வழங்குகின்ற நிகழ்வும் இப்பொழுது இந்த அரங்கிலே இடம்பெற இருக்கின்றது. எனவே இவர்களோடு இவர்களுடைய உறவினர்களையும் கலந்து இந்த அரங்கத்தை அலங்கரித்து அவருடைய கௌரவத்தை சிறப்போடும் மரியாதையோடும் நிகழ்த்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்களை அன்புரிமையோடு அழைத்து நிற்கின்றோம். அன்னையின் கரங்கள் நிறுவனர் திருமதி ஏரம்பு அன்னலட்சுமி அவர்களது கல்வி சமூக சேவையை பாராட்டி மதிப்பளிக்கின்ற நிகழ்வில் இப்பொழுது ஆரம்ப நிகழ்வாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்ற நிகழ்வை இப்பொழுது இடம்பெறும். அவர்களுக்கான பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு திருமதி சிவஞான சுந்தரம் குடும்பத்தினரின் அன்புரிமையோடு அழைத்து நிற்கின்றோம். அன்புரிமையோடு அழைத்து நிற்கின்றோம். எங்கே உங்களுடைய கரகோஷம் ஒருமுறை ஓங்கி அளிக்க கல்வி சமூக சேவையை பாராட்டி மதிப்பளிக்கின்ற நிகழ்வின் பொன்னாடை போர்த்தி கௌரவித்திருக்கின்ற சிவஞானம் திருமதி சிவஞான சுந்தரம் குடும்பத்தினருக்கு நன்றிகளை கூறி மாலை அணிவித்து அழைத்து நிற்கின்றோம். அடுத்து வாழ்த்தப்பா வழங்குவதற்காக வாசித்து வழங்குவதற்காக திருமதி சூரியகுமாரி ஓய்வுநிலை பாடசாலை அதிபர் அவர்களை அன்புரிமையோடு அழைத்திருக்கின்றோம்.
நன்றி தந்த இறைவனுக்கு முதலில் நன்றி கூறிக்கொண்டு நிகழ்வின் கதாநாயகர்கள் அவர்களை மதிப்பளிக்க வருகை தந்திருக்கின்ற அன்புள்ளங்கள் அனைவருக்கும் நேர வணக்கம். வாழ்த்து மடல் வித்தக வியாபகி திருமதி அன்னலட்சுமி ஏரம்பு. இவள் புன்னகையால் புதுப்பெண் மண்ணின் மாதரசி, அம்மா புதுமை பெண் மண்ணின் மாதரசி, கடந்து வாழ்கவே என இறையாசி அருள் வேண்டி நிறைவாக வாழ்கவென வாழ்த்தி மதிப்பளிக்கின்றோம். நூறாண்டு கடந்து வாழ்கவென இறையாசி அருள் வேண்டி நிறைவாக வாழவென வாழ்த்தி மதிப்பளிக்கின்றோம். வாழ்த்துவோர் அன்னையின் பெற்றோர் சமூகம், அன்னையின் முற்ற குழுமம். நன்றி.
Anniyinkarangal நிறுவனர் திரு திருமதி ஏரம்பு அன்னலட்சுமி அவர்களின் கல்வி சமூக சேவையை பாராட்டி வித்தக வியாபகி என்கின்ற வாழ்த்துப்பா இப்பொழுது வழங்கியிருக்கப்பட்டு திரு ராஜரத்னம் சார் அவர்களை அன்புரிமையோடு அழைத்திருக்கின்றோம். Anniyinkarangal நிறுவனர் திரு திருமதி ஏரம்பு அன்னலட்சுமி அவர்களது கல்வி சமூக சேவையை பாராட்டி வித்தக வியாபகி என்கின்ற ஏரம்பு அன்னலட்சுமி எங்கே உங்களுடைய பரந்த கரகோஷம் ஒருமுறை ஓங்கி ஒலிக்க இந்த மண்ணினுடைய நாயகி கல்வி சமூக சேவையை பாராட்டி மதிப்பளிக்கின்ற இந்த நாயகிக்கு அவருடைய தோழி கலா என் உள்ளத்தில் எழுச்சிமிகு வெளிப்பாடு, அன்புக்கினிய தோழியே உன் உள்ளத்தில் எழுச்சிமிகு வெளிப்பாடு, தூண்டாத விளக்கொளியிலும் தூண்டப்பட்டு, தூண்டாத விளக்கொளியிலும் தூண்டப்பட்டு ஒளிர்கிறது உன் அளவற்ற அன்பால், ஒளிர்கிறது ஆசைப்பட்டு படிக்க ஆசைப்பட்டு கந்தலாடையுடன், படிக்க ஆசைப்பட்டு கந்தலாடையுடன் நாம் கரம் பிடித்து பள்ளி சென்றோம், நாம் கரம் பிடித்து பள்ளி சென்றோம். பதைபதைத்து நான் நிற்க, பதைபதைத்து நான் நிற்க தர்மலிங்கம் வாத்தியாரும் வந்துடுவார், தர்மலிங்கம் வாத்தியாரும் வந்துடுவார். காராள பிள்ளையோ கணிதமென்று, காராள பிள்ளையோ கணிதமென்று சொல்ல திருட்டு மொழி நாம் முழிப்போம், சொல்ல திருட்டு மொழி நாம் முழிப்போம். மாயஞ்சீச்சரின் மனைப்பொருளியலுக்கு தோழியே நாம் பட்ட கஷ்டத்தை நீ அறிந்து, தோழியே நாம் பட்ட கஷ்டத்தை நீ என் தோழி என்று பெருமை அடைகின்றேன். அணைங்கரங்கள் மண்ணின் மாதரசி ஏரம்பு அன்னலட்சுமியுடைய பள்ளி தோழி கோ கலா அவர்களுடைய அந்த வாழ்த்துப்பா வறிய மாணவர்களை தன் பிள்ளைகளை போல் கல்வியிலே உயர வேண்டும் என்கின்ற ஒரு மகத்தான சிந்தனையோடு பெற்றோர்கள், உறவினர்கள், நலன் விரும்பிகள் உண்மையிலேயே அவருடைய நீங்களே கண்கூடாக பார்க்க முடியும். அவருடைய சேவையை நிலைநாட்டிய நாட்டிய நட்சத்திரம், உலக சாதனையை நிகழ்த்திய பரதநாட்டியத்திலே உலக சாதனை நிகழ்த்திய சராசரியாக 3 மணித்தியாலங்களுக்கு மேற்பட்டு தொடர்ந்து பரதநாட்டியமாடி உலக சாதனையில் தனக்கென 8 வயதை நிலைநாட்டிய அன்புக்கினிய அந்த சிறுமி இந்த அரங்கத்திலே நாங்கள் தன்னலம் கருதா சேவை நாயகி இந்த மண்ணினுடைய வித்தக வியாபகி என்கின்ற சிறப்பு பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கின்றது.
கொண்டு வாழ்த்துகின்றோம். சாதனை பெண் மகுடம் சூடிய மாதரசியை மனம் கொண்டு வாழ்த்துகின்றோம். ஏழ்மையின் வலியுணர்ந்து ஏற்றமுடன் பணி செய்யும் மாதரசி எம் மன்னலட்சுமி அன்னையை அன்புள்ளம் கொண்டு வாழ்த்துகிறோம். அன்னை அதனால் தலை நிமிர்ந்து நிற்கும் தாயே, பொருளாதார நெருக்கடியில் புதிய பாதை.
ஒரு முறை ஓங்கி ஒழிக்க இன்று அவர்களுடைய திருமண நாளன்று அன்று செய்ய முடியும். எனவே அவருடைய நாட்டு குழுவினுடைய ஆலோசனைக்கு அமைய இப்பொழுது கேக் வெட்டி பெற்ற குழாமினரை இந்த அரங்கத்திற்கு வருகை தருமாறு உங்களை அன்புரிமையோடு அழைத்து நிற்கின்றோம்.
அந்நாளில் சோழ மன்னர்கள் ஆக்கி வைத்தனர் ஆலயம். அம்மாடி என்ன சொல்லுவேன் கோயில் கோபுரம் ஆயிரம். தேனாக நெஞ்சை அள்ளுமே தெய்வ பூந்தமிழ் பாயிரம். ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பா கண்ணா.
இன்றைய நாள் சாதனை பெண்மணி திருமதி ஏரம்பு அன்னலட்சுமி அவர்கள் தனது அயராத இலட்சிய கனவை நடாத்தி செல்கின்ற அந்த பயணத்தில் பல்வேறு தடைகளை தாண்டி சாதனைகளை நிகழ்த்தி வருகிறார். அவருக்கான கடந்த மாதம் ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு அவார்டிங் செரமனி நடைபெற்றது. எனவே அதையொட்டி எங்களது மக்கள், இந்த உருத்துறை கிராம மக்கள் அந்த சாதனை பயணத்தை நாயகியை வாழ்த்து முகமான இந்த நிகழ்வு. எனவே இன்றைய தினம் இரு சாதனை குழந்தைகள் ஒன்று திருமதி ஏரம்பு அன்னலட்சுமி அவர்கள், இன்றைய தினம் எங்களுடைய இன்னொரு உலக சாதனை குழந்தையும் வந்திருக்கிறார் ரெஜிஸ்டிகா. உருத்திரபுர கிராமம் ஒரு புதுமையான ஒரு தடத்தில் பயணிக்க ஆரம்பித்திருக்கிறது. உருத்திரபுர கிராமம் ஒரு புதுமையான ஒரு தடத்தில் பயணிக்க ஆரம்பித்திருக்கிறது. உண்மையில் பல்வேறு நபர்கள் இந்த கிராமத்தையும் இந்த சூழலையும் அலங்கரித்தாலும், பல்வேறு உதவிகள் ஊடாக அலங்கரித்திருந்தாலும், திருமதி அன்னலட்சுமி ஏரம்பு அவர்களுடைய பயணம் ஒரு சற்று வித்தியாசமானது. இன்றைக்கு அவர் இதில் போற்றப்படுவதால் தனது அனுசரணையும் இருக்க வேண்டும் என்று அதை செய்து கொள்வார். 60 வயதுகள் கடந்தும் 60 வயது தோற்றம் தெரியாத வகையில் இன்றும் பூரிப்போடு மகிழ்ச்சியோடு கஷ்டப்பட்டு தேடி வருகிறவர்களுக்கு சிரிப்போடு அந்த உதவிகளை இல்லை என்று சொல்லாமல் ஆற்றிவிடுகிற ஒரு உள்ளம். அவருக்கு துணையாக அவரது கணவர், அவர் போகும் பாதை ஒரு இலட்சிய கனவு. எனவே அதுக்கு எந்த வகையிலும் தடைகள் சொல்லாது அவருக்கு தட்டி கொடுப்போடும் அவர் பயணிக்கும் பொழுதெல்லாம் அவருக்கான வழிகாட்டலாக இருந்து கொண்டு ஏனைய பின்புலங்களை கவனித்துக் கொண்டு அந்த பெண்மணிய பயணத்துக்கு முழு துணையாக இருக்கிறார். அவரையும் இந்த நேரத்தில் நாங்கள் பாராட்டிக் கொள்கிறோம். குறிப்பாக அவரது குடும்பம் இன்றைக்கு உண்மையாக அவர்கள் காலையில் ஒரு லைவ் ஒன்று போட்டு சொல்லி கேட்டார்கள். ஆனால் வேகமாக அது இயங்க முடியலை. இடைக்கிட நான் இந்த ஃபோட்டோஸ் அனுப்பி கொண்டிருக்கிறேன். 2 குழந்தைகள் இருக்கிறார்கள். 2 குழந்தைகளும் வெறுமனே ஏனைய குழந்தைகள் மாத்திர மாதிரி இல்லாமல் அன்னலட்சுமி அம்மாவுடைய தனது தாயினுடைய பயணம் எவ்வாறோ அவருடைய பயணம் போன்று தங்களையும் கொஞ்சம் அந்தந்த பகுதிகளுக்கு அர்ப்பணித்து வருகிறார்கள். குறிப்பாக ஒரு முன்மாதிரியான இந்த குடும்பம் இந்த சூழலில் இன்று ஒரு ஒரு தெய்வீக கலையோடு இன்றைக்கு நாங்கள் அவர்களை பார்க்கின்றோம். இன்றைக்கு ஒரு முற்றுமுழுதாக ஒரு மாற்றமான ஒரு இன்றைய நிலை. உருத்திரபுர மக்கள் அணி சேர்ந்து அந்த சாதனை நாயகி மட்டுமல்லாது இந்த சமூக தொண்டாற்றி வருகிற ஒரு பெண்மணிக்கு தங்களது ஆதரவுகளையும் பாராட்டுதலையும் செய்கிறது என்பது ஒரு முதல் தடவை இந்த சூழலில் என்றும் எங்கும் இல்லாத வகையில் இந்த பாராட்டு நிகழ்வு அவருக்கு உண்மையாகவே அது கிடைக்க வேண்டியதொன்று. நாங்கள் இது எப்போவோ செய்திருக்க வேண்டிய நிகழ்வு, எப்போவோ இது கருக்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் இன்றைய சூழல் என்றாலும் இந்த அளவுக்கு மக்கள் வருவார்களா என்று நான் ஐமிச்சப்பட்ட இந்த வேளையில் குறிப்பாக இந்த திடல் நிரம்பும் வகையில் இந்த மக்கள் ஒன்று சேர்ந்து அன்னலட்சுமி ஆண்டிக்கான அந்த பாராட்டை செய்ய வந்திருக்கிறது எங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி. உண்மையில் அந்த தாய் பூரி படைவா, அவருடைய எண்ணமும் அவருடைய சீரிய பணியும் அவருடைய பயணத்தை அவர் திடகாத்திரமாக கொண்டு செல்லும். குறிப்பாக இந்த உருத்திரபுர கிராமம் கொடுத்து வைத்தது. என்றைக்கும் இந்த தனியாத இந்த கல்வி சுடர், இந்த நிலையம் எதிர்கால சந்ததிக்கும் நல்ல வகையில் பணியாற்ற காத்திருக்கிறது. பெற்றோர் தான் முழுமையாக இதை ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. முழுக்க முழுக்க எங்களுடைய குழந்தைகளுடைய பெற்றோர். அதே மாதிரி இந்த அன்னை கரங்களுக்கான ஒரு போசகர் அணி ஒன்று இருக்கிறது. அன்னையின் முற்றத்தார் நாங்கள் அதை அழைப்போம்.
அந்த வகையில் அன்னை முற்றத்தார் அந்த குழுமத்தினரும் பெற்றாருமாக சேர்ந்துதான் இன்றைக்கு இந்த நிகழ்வை நெறிப்படுத்துகிறார்கள். இந்த நெறியாளர்கள் கூட அவர்தான் இந்த நிகழ்வை நடத்துறது.
லட்சுமி ஆண்டினுடைய சேவை மாதிரி காத்திரமான ஒரு இலட்சிய பயணம், இலட்சிய வெறி. அந்த லட்சுமி ஆண்டினுடைய சேவை மாதிரி காத்திரமான ஒரு இலட்சிய பயணம், இலட்சிய வெறி. அந்த
கண்ணீரில் உயிர் துடிக்க கண்ணாவா உயிர் கொடுக்க.
She is the greatest dashing to the students of Ruthirapuram. Thus, she is the foundress of Anniyinkarangal.
ரெண்டும் கண்ணில் அடிக்க கண்ணாவா கண்டு
சிறப்பாக இருந்தது ஒரு காலத்தில். ஆனால் இன்று நாங்கள் பின்னிலையிலே இருக்கின்றோம். உண்மையில் வடக்கு கிழக்கு மாகாணத்தில் நாங்கள் கல்வியிலே பின்தங்கி இருக்கின்றோம். இவ்வாறு அன்னலட்சுமி போன்றவர்கள் இந்த எமது பிரதேசத்தில் தோன்றினால்தான் நமது கல்வியையும் பண்பாடுகளையும் மீட்டெடுக்க முடியும். எனவே அன்னலட்சுமியின் அடையாளம் ஒரு இந்த பிரதேசத்துக்கு மட்டும் உரியதல்ல. உண்மையில் நாங்கள் இந்த வெளிநாட்டு நிதி உதவிகளை நாங்கள் ஆலயங்களை நாங்கள் அமைக்க வேண்டும். பண்பாட்டு அடையாளங்களாக இருந்தாலும் பெருமளவு நிதிகள் ஆலயங்கள் நோக்கி திருப்பப்படுகின்றது. ஆனால் கல்விக்காக திருப்பப்படுவது குறைவு. ஆனால் இந்த
பூமாலைகள், பரிசுப் பொருட்கள் எல்லாம் நிறைந்திருக்கின்றன.
ஏரம்பு அவர்களுக்கான பொன்னாடை போர்த்தி இப்பொழுது கௌரவிக்கின்றார்.
இல்லை, வந்த பாதை நினைவு இல்லை, போகும் பாதை.
பாதம் வந்ததம் செய்யடி ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் வந்ததம் சொல்லடி. நன்றி.
சுந்தரவதனே சாரசதளநயன.